இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்கார பாடல், எட்டாவது பாடல் பார்க்குறோம். ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்துச்சியின் மேல் அளியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. இந்த கந்தரலங்கார பாடலுக்கு வாரியார் சுவாமிகள் தான் விளக்கம். தொடர்ந்து நம்ம அதை தான் இப்போ சில பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடலுக்கும் வாரியார் சுவாமிகளுடைய உரையை அப்படியே அவருடைய நடையில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன். நிறைய எடுத்துக்காட்டுக்கள்லாம் சொல்லியிருக்காங்க சுவாமிகள், வாரியார் சுவாமிகள். நான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எடுத்துக்காட்டில் சிலதை மட்டும் எடுத்துக்கிறேன், பாக்கியெல்லாம் விட்டுறேன். ஏன்னா வாரியார் சுவாமிகள் ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுத்துருக்காரு. அவ்வளவும் அன்பர்களுக்கு பொறுமையாக கேட்க முடியாது, அதனால் கொஞ்சம் நான் குறைச்சிக்கிறேன். ஒளி அப்படின்றதுக்கு எப்படி விளக்கம் சொல்கிறாருன்னா, என்றும் ஒரு படித்தாக தானே ஒளிரும் சுட தனி சுடர், அதுதான் ஒளி. அதாவது சுடர்னால் நம்ம தீபத்தில் ஏற்றக்கூடிய சுடர்லாம் உண்மையான சுடர்ல. இச்சுடர் அக இருளை நீக்கும் இயல்புடைத்து அருள் வெளியில் விளங்குவது. பசு ஞானம் பாச ஞானம் உடையோரால் காண ஒண்ணாதது. இந்த ஒளிக்கு எவ்வளவு விளக்கம் கொடுக்குறார் பாருங்கள். வெறும் ஒளின்னா நம்ம வெளிச்சம் அல்லது தீபத்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஒளி அப்படின்லாம் நினைப்போம். சரி, இதுக்கு மேலே போனால் சூரியன்லேருந்து கிடைக்கிற ஒளி அப்படின்னு நினைப்போம். வாரியார் சுவாமிகள் எவ்வளவு விளக்கம் சொல்கிறாருன்னு பாருங்கள். ஒரு படித்தாக தானே ஒளிரும் சுட சு தனிச்சுடர், இச்சுடர் அகையிருளை நீக்கும் இயல்புடையது, அருள்வெளியில் விளங்குவது, பசு ஞானம் பாச ஞானம் உடையோரால் காண ஒண்ணாதது, கூர்த்த மெஞ்ஞானம் உடையோர் தம் அறிவு கண்ணால் நுணுகி அறியத்தக்கது, ஓராதார் உள்ளத்தில் ஒளிந்திருப்பது அப்படின்னு சொல்வார்.
போராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகை பாட தன்னோட பாடல்களில் அவர் நிறைய அதை எடுத்து காட்டியிருக்காரு. ஞான பூதரம் அப்படின்னா மேற்கூறிய சிவஜோதியில் விளைவது சிவ ஞானம். பூதரம்னா மலை. அந்த ஞானத்தோட திரட்சி, முதிர்ந்த ஞானம் அப்படின்னு சொன்னோம்ல, ஞானமே முதிர்ந்தது. அதில் அந்த முதிர்ந்த ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானத்தோட திரட்சியை மலைக்கு உதாரணமாக மலை போன்றது அப்படி ஞான மலை ஞானக்கனி அப்படின்றாங்கல்ல, அது போல் இவர் சொல்கிறார் ஞான பூதரம் அப்படின்னாரு. அது ஞானத்தோட திரட்சி அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்கிறார். ஆனந்தத்தேன் அப்படின்னா தேனானது ஏன் ஆனந்தத்தேன்னு அருணகிரி பாடினார் அப்படின்னு விளக்குறாரு. தேன் மலைக்கொம்புகளில் விளைகின்றது, பருகினார்க்கு மட்டுமே இன்பத்தை நல்குவது, ஆனால் தெவிட்டும் இயல்புடையது. இந்த சிவானந்தத்தேன் ஞான மலையின் உச்சியில் தனிப்பெரும் கருணை கொம்பில் பெருகுவது. தேன் எப்படி மலை உச்சியில் அந்த தேனடையில், அது எங்கேயானும் பாறை இடுக்கில் பெரிய பெரிய மரங்கள் இருக்கும், அங்கே போய் மலைகளில் தேனடை பார்த்தா மிகப்பெரிய தேனடையாக இருக்கும். நம்முடைய கையை விரிக்க முடியாத அளவுக்கு பெரிய தேனடை இருக்கும். மலைத்தேன் மிக மிக அதை போய் எடுக்கிறதுன்றது மிக மிக ஒரு அரிய செயல். அது தந்திரமாக எடுப்பாங்க. அம்பில் அம்பு சொருகி அது அங்கேருந்து ஒரு நூல் தொங்கும், கயிறு தொங்கும். அந்த அம்பு போய் அந்த தேனடையில் கரெக்டாக குத்தும். அதெல்லாம் அந்த தேனடை மலைப்பகுதியில் வாழற மக்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். ஏன்னா மிக உயரத்தில் பாறை இடுக்கில் கண்ணுக்கு புலப்படாத இடத்துல அந்த தேனீக்கள் தேனை சேகரித்து வச்சுருக்கோம். கீழே குடத்தை வச்சுட்டு அது வழியால் தேன் வந்து இறங்குற மாதிரி தேனை எடுப்பாங்க. அந்த தேன் தேன் அடை ஒரு அழகு. தேனீக்களோட செயல் மிகப்பெரிய அற்புதம். தேனீக்கள் அந்த தேனை சேகரிக்கலைன்னா, அவங்களுடைய கடும் உழைப்பால் சேகரிக்கலைன்னா நமக்கு தேன் கிடைக்காது. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு தேனை சேகரித்து வச்சா சுலபமாக போய் மானிடர்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அந்த தேனின் மருத்துவ குணம் மிகப்பெரியது. தேனோட எச்சல் கலந்ததுனால ஒரிஜினலாக எடுக்கிற தேன், நாம் போய் பூவை கசக்கி தேன் எடுக்கிற தேன் வேறு.
அதோட தன்மை வேறு, குணங்கள் வேறு, சுவை வேறு. ஆனால் தேனீக்கள் எடுக்கிற தேனுடைய சுவை மருத்துவ குணம் வேறு. அதோட எச்சல் பட்டதுனால அதுக்கு அவ்வளவு மகத்துவம் மருத்துவ குணம் ஏற்பட்டிருக்கோ என்னவோ. அந்த அற்புதமான அதிசயமான அந்த தேனை இந்த மலைவாழ் மக்கள் எடுக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதை கண்கொண்டு பார்க்குறப்ப ரொம்ப ஆஹா, இவங்கெல்லாம் எந்த கல்லூரியில் போய் படித்தாங்க, எப்படியெல்லாம் அவங்களுக்கு யோசனை வருது, எவ்வளோ அற்புதம். லாவகமாக மலை ஏறுவாங்க. அவங்க ஏறுற போது நான் பார்த்துருக்கேன். சின்ன வ அதாவது சின்னனா ரொம்ப சின்ன வயசுல இல்லை, மலை ஏற்றங்கள் நடக்கிற இடத்துல நானும் போயிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் மலை ஏறி இருக்கேன். மலைவாழ் மக்கள் தேனடிக்கிறத பார்த்துருக்கேன். அந்த குடம் கீழே இருக்கும், அவங்க அந்த அம்பை விடுவாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்பேன், எப்படி இவ்வளோ உயரத்தில் நீங்கள் அம்பு விட்டீங்க அப்படின்னு. எங்களுக்கு அதெல்லாம் சர்வசாதாரணம்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் அவங்க போய் எடுத்துருவாங்க அடைய. எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறதுல மட்டும் அந்த முறையில் தேன் எடுப்பாங்க. அந்த தேனை கொண்டு வந்து தேனடையோடு வீ ஊருக்குள்ளே வந்து விற்பாங்க. அது மாதிரி தேனும் நாங்கள் வாங்கியிருக்கோம், சாப்பிட்ருக்கோம். அப்படியே ஒரு பெரிய குடம் இருக்கும், தேன் அடையோடு இருக்கும். இப்போ மாதிரி இப்போ இருக்கிற தேனில் ஒரிஜினல் தேன் தேடுறது கொஞ்சம் கஷ்டம். சில இடங்களில், கொஞ்சம் நிறைய இடங்களில் கலப்படமாக இருக்குது. சர்க்கரை பாகு கலக்கிறதாக சொல்கிறாங்க. எனக்கு கலப்படத்தை பற்றி அவ்வளவு தெரியாது, அப்படி சொல்கிறாங்க, அவ்வளோதான் தெரியும். அந்த காலத்தில் சுத்த தேன் அருமையாக இருக்கும். அந்த தேனின் சுவை இப்போ இல்லவே இல்லை. பாட்டிலில் வாங்கிறதுல அந்த தேனோட சுவை இல்லை. அது மாதிரி வாரியார் சுவாமிகளுடைய விளக்கத்தை நான் சொல்ல வந்தேன். நான் என்னுடைய புராணத்துக்கு போயிட்டேன். ஏன்னா அந்த நினைவுகள் இதை பார்க்குறப்போ அந்த நினைவுகள்லாம் வருது. தேன் மலைக்கொம்புகளில் விளைகின்றது, பருகினார்க்கு மட்டும் இன்பத்தை நல்குவது, தெவிட்டும் இயல்பு உடையது. உண்மையிலே கொஞ்சம் கையில் வாங்கி அதிகமாக சாப்பிட்டுட்டா தெவிட்டும், கொஞ்சம் லைட்டாக கிட் கிடினஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மயக்கத்தை தரக்கூடிய இயல்புடையது. இந்த சிவானந்த தேனோ ஞான மலையின், இந்த பூதரம்னு சொன்னார்ல, அதுக்கு விளக்கம் சொல்கிறார் பாருங்க. கருணை கொம்பில் தனி ஞான மலையின் உச்சியில் தனிப்பெரும் கருணை கொம்பில், இறைவனுடைய திருக்கருணையாகிய கொம்பில் பெருகுவது இந்த ஞானத்தேன், சிவானந்தத்தேன். இது நினைக்கும் தோறும் பேசும் தோறும் காணும் தோறும் ஸ்பரிசிக்கும் தோறும் பருகும் தோறும் இன்பத்தை வழங்குவது. மாணிக்க வாசக பெருந்தகை கோத்தும்பியில் பாடிய பாடல் போல.
இன்பத்தை பவப்பிணியை கெடுக்கும் இயல்புடையது. அதுக்கு சில மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இது பவப்பிணியை, பிறவிப்பிணியை கெடுக்கக்கூடிய இயல்புடையது இந்த சிவானந்தத்தேன். தெவிட்டாத முக்தி இன்பத்தை நல்குவதும் இந்த கெடுதல் இல்லாததுமாகிய இந்த சிவானந்தத்தேன் அப்படின்னு சொல்கிறார் சுவாமிகள். அது வெறும் மருத்துவ குணம், இது ஞானம். இது பிறவியை வேறறுக்கக்கூடியது, தெவிட்டாத முக்தி இன்பத்தை நல்கக்கூடியது, கெடுதலே இல்லாதது. வே தேனில் வேற ஏதான கெடுதல் இருந்தாலும் இருக்கலாம், சிவானந்த தேனில் எந்த கெடுதலும் இல்லாதது. ஆனால் அது ஆதியே கிடையாது. ஆதி அதாவது இதுக்கு தோற்றம் முடிவு எதுவுமே இல்லாதது இறைவ அருள். இது உரையாலும் எழுத்தாலும் பேசவும் எழுதவும் ஒண்ணாதது. இப்போ இதை பற்றி பேச முடியாது, எழுத முடியாது. பேச முடியாது, எழுத முடியாதுன்னா பேச முடியாதுன்னு இல்லை, பேசி முடிக்க முடியாது, எழுதி முடிக்க முடியாது. ஏன்னா அது தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். அதை பற்றி பேசுறது பேசி முடிக்க முடியாதது. மன வாக்கு அற்ற இடத்தில் தன்னந்தனியாய் நின்று எல்லாம் அற்ற தனி நிலையில் சுகித்து இன்புறுவது. இந்த சிவானந்த தேன் எந்த இடத்துல கிடைக்கும், எந்த இடத்துல அனுபவிக்க முடியும் அப்படின்னா, உரையாலும் எழுத்தாலும் பேசவும் எழுதவும் ஒண்ணாத மன வாக்கு அற்ற இடத்தில் தன்னந்தனியாய் நின்று எல்லாம் அற்ற தனி நிலையில் சுகித்து இன்புறுவது அப்படின்னு சொல்கிறார். ஒன்றுமில்லாத வெட்ட வெளியில் விளைந்த வெறும் பாழ் பொறிகளும் புலன்களும் கரணங்களும் ஜீவ போதமும் பாழாகிய இடம். இந்த சொல்லற சும்மா இரு அப்படின்னு ஒரு உபதேசம் பண்ணார் இல்லையா முருகப்பெருமான். அதுக்கு அருணகிரிநாதர் அந்த உபதேசத்தினால தான் இவ்வளவும் அடைஞ்சார். அந்த இடத்துக்கு போக அவரால் முடிஞ்சதுக்கு காரணம் பெருமானுடைய உபதேசம். எல்லாரும் போய் சும்மா சொல்லற சும்மா இருன்னு சொன்னால் நம்ம மனசு அப்படியே சொல்லற சும்மா இருக்குமா? இறைவனுடைய திருவருள் வேணும். நம்மக்கிட்ட நாமளே சொல்லி பார்ப்போமா? ஏ ஏ மனமே சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொன்னால் அது கட்டுப்பட்டுடுமா? அப்போ தான் ஓவராக துள்ளி காமிக்கும். அப்பேற்பட்ட மனசு. அந்த உபதேசத்தை இறைவன் செய்த திருக்கருணையின் காரணமாக அருணகிரிநாதருடைய மனம் அந்த நிலைக்கு ஆளாச்சு. அந்த சொல்லுக்கு அது கட்டுப்பட்டு அந்த மனம் பேசாமல் இருந்தது. வெறும் வார்த்தையாக சொல்லவில்லை. முருகப்பெருமான் அதன் அந்த உபதேசத்தின் வாயிலாக அருள் பொழிந்தார். அதனால் அருணகிரிநாதரால் அப்படி உட்கார முடிஞ்சுது. அது போல் நான் எதுக்கு இந்த சொல்கிறேன் அப்படின்னா, முப்பாழும் பாழாய் முடிவில் ஒரு சூன்யமாய் அப்பாழும் பாழாய் அரும் அப்படின்னு சொல்கிறாரு வேற ஒரு இடத்துல பாடலில். அந்த ஒன்றுமற்ற இடத்தை ஈணுகின்ற தன்னந்தனி நிலையில் விளையும் ஒப்பற்ற பேரின்பத்தின் இனிமையை என்னென்று எழுதுவது? ஒரு பேரின்பம் கிடைக்குது, வார்த்தையால் எழுதி முடிக்க முடியுமா? வெறும் இன்பத்தையே சொல்ல முடியாது. இப்போது ஜாங்கிரி இனிக்கும் அப்படின்னு சொன்னால் அது செய்கிறாங்க, வேக வைக்கிறாங்க, மாவு அரைச்சாங்க, வேக வச்சாங்க, அதை சர்க்கரை பாகில் போட்டாங்க, அதை எடுத்து வச்சாங்க, எடுத்து பா வாயில் போட்டால் அப்படியே இனிப்பாக இருக்குது அப்படின்னு ஆயிரம் சொல்லலாம். எவ்வளவு வேணாலும் விளக்கலாம். சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த இனிப்பை பற்றி தெரியும். சாப்பிடாம நூறு பக்கம் ஜாங்கிரி இனிக்கும் ஜாங்கிரி இனிக்கும்னு எழுதினாலும் அந்த பேப்பர் எடுத்து நாக்கில் வச்சா இனிக்காது. காதில் கேட்ட சொல்லால் இனிப்புன்னா என்னன்னு தெரியாது. அனுபவித்தால் மட்டுமே தெரியக்கூடியது இல்லையா? அதை தான் சொல்ல ஒண்ணாதது, எழுத ஒண்ணாதது அப்படின்றாரு. அவங்க அவங்க தனிப்பட்ட முறையில் அனுபவத்தால் அவங்க அவங்களுடைய அனுபவம் கொண்டு எல்லாருக்கும், யாருக்கெல்லாம், எல்லாருக்கும்ன்றதை விட யாருக்கு இந்த முப்பாழும் இல்லாத முடிவில் ஒரு சூன்யமாய் நிற்க முடியுதோ, அப்பாழும் பாழாய் அரும் என்ற நிலையில மனசு எங்கே எப்போ ஒரு பின் பாயிண்டில் குவியுதோ, எந்த சலனமும் இல்லாமல் இருக்கோ, எந்த ஆசைகளும் துன்பங்களும் இந்த உலக சிந்தனைகளும் இல்லாமல் அற்று போகுமோ, அந்த இடத்த தான் முப்பாழும் பாழாய் முடிந்த முடிவில் ஒரு இடம்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்றுமற்ற இடத்தை ஈணுகின்ற தன்னந்தனி நிலையும் விளை நிலையில் விளையும் ஒப்பற்ற பேரின்பத்தின் இனிமையை என்னவென்று எழுதுவது? அதனை எந்த எழுத்தால் எந்த மொழியால் கூறுவது? ஒரு உணர்வு, பேரின்பத்தை அனுபவிக்கிறது உணர்வு. சிற்றின்பத்தையே விளக்க முடியாதுன்னா பேரின்பத்தை எதால் விளக்க முடியும்? அருணகிரிநாதரை அன்றி அதை அனுபவித்து உரைக்க வல்லவர் யார்?
அப்படின்னு சொல்லி இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்கிறார். அதாவது அவரால் சொல்ல முடியல, முருகன் எனக்கு அருள் செய்த விதத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஆறுமுக குருபரன் அடியேனுக்கு தன்னந்தனி நிலையை தெளிய உபசே உபதேசித்தது என்னே வியப்பு அப்படின்னு சொல்கிறார். இந்த முப்பாழும் கடந்த நிலை அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க இல்லையா Rediyapati Swamigal. இதே கருத்தை தன்னுடைய ஆதிபராபரமே அப்படின்ற பாடலில் சொல்கிறாரு. முப்பாழ் கடந்த மும்மூர்த்திகளுக்கு அல்லோ அப்பால் ஒன்றே சச்சிதானந்தமாகுமே. முப்பாழும் கடந்த மும்மூச்சுகள், அதாவது அவ்வளவு முப்பாழும் கடந்த முத்தி நெறியில் திளைக்கக்கூடிய பேரானந்தத்தை பருகக்கூடிய அவர்களுக்கு மட்டும்தான் சச்சிதானந்தமாக ஆவார்கள். அவங்க அந்த நிலையை அடையணும். அடைஞ்சவங்களுக்கு தான் அந்த சச்சிதானந்த பேர், இறைவனுடைய திருவருள், இறைவனுடைய திருவடி பேர். அவங்க இவங்களா இவங்க அவங்களா ஆகும் நிலை கிடைக்கும். அதை சொல்கிறாரு, முப்பாழ் கடந்த மும்மூச்சுகளுக்கல்லோ அப்பால் ஒன்றே சச்சிதானந்தம் ஆகுமே அப்படின்றார். அதுக்கு முன்னாடி சொல்கிறார், சரமம் அசரங்கள் யாவும் அவன் என்று சத்தியமாக சுருதி சொன்ன மொழி, பச்சிலை என்றும் பறிக்க துணியாதே, சச்சிதானம் என் சச்சிதானந்தம் என்று யாரும் தெரிந்திலர். எல்லாம் ஏதோ மரம் செடி கொடி இலை அப்படின்னு நினச்சி விளையாட்டா அப்படி போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டி தேவையே இல்லாமல் கையால் பிடிச்சி உருவி கீழே போடுறது, தேவை, அதாவது தேவைக்கு பயன்படுத்துறது வேற, தேவையில்லாமல் இறைவன் வந்து எதையுமே பயன்படுத்தாமல் இருங்க அப்படின்னு இந்த உலகத்தை படைக்கலை. ஆசை, பாசம், பற்று, பேராசை, அலட்சியம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு துளிரும் இறைவனுடைய அம்சம். அது இப்போ சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க, நான் சொல்லலை, எனக்கு அந்த அளவுக்கு விஞ்ஞான அறிவு இல்லை. ஒரு இலையில் எத்தனை செல்லு இருக்கோ அத்தனைக்குள்ளேயும் இறையருள் இருக்குது. அதாவது சிவ அருளும் இருக்குது, சக்தி அருளும் இருக்குது. அந்த சிவசக்தி அருளால் தான் கீழே வேர்லேருந்து வேர் மூலமாக பூமியில் இருக்கிற தண்ணியை எடுக்க முடியுது ஒரு தாவரத்தால். சூரியன்லேருந்து தனக்கான உணவை தயாரிச்சிக்க முடியுது. அந்த உணவை தயாரிக்கிறப்போ சிவப்பு ஒளியும் பச்சை ஒளியும் சேர்ந்து தான் அதோட உணவை தயாரிக்குது. உண்மையிலே ஒரு இலை தயாரிக்கிற அளவுக்கு உணவை நம்மளால் தயாரிக்க முடியுமா? நம்ம எவ்வளவு வேணால் பெரிய அறிவாளியாக இருக்கலாம், ஒரு இலை செய்கிற வேலையை நம்மளால் செய்ய முடியுமா? நம்மளால் ஆக்சிஜனை வெளியில் கொடுக்க முடியுமா? தயாரித்து வச்ச ஆக்சிஜனை எடுக்கிற அளவுக்கு வேணால் விஞ்ஞானம் இருக்கலாம், சேமிக்கிற அளவுக்கு விஞ்ஞானம் இருக்கலாம். சிலிண்டரில் அடைச்சி விற்கிறாங்க இப்போது, அது இருக்கலாம். தாவரங்கள் செய்கிற அத்தனை வேலையும் நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. ஒரு கரையான் புத்து கட்டுறதை நம்மால் செய்ய முடியாது. ஒரு தேனி தே தேன் சேகரிக்கிற வேலையை நம்மால் செய்ய முடியாது. அந்த தேன் கூடு கிட்டக்க கவனித்து பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஒரு அற்புதம் தெரியுமா? ஒரு சின்ன குளவி கூடு, ஒரு சின்ன தேன் கூடு, ஒரு சின்ன கரையான் கட்டும் வீடு, இது அத்தனையுமே அற்புதம். காக்கா சாதாரணமாக வீடு கட்டும், ஏதேதோ நாலு பொ பொருளை பொறுக்கிட்டு வரும், வைக்கும். அந்த கூடு அழகு இருக்காது, ஆனால் அதுக்கு அது அற்புதம். அந்த அளவுக்கு எங்கே கட்டணும் அதை பாதுகாத்து தா முட்டையிட்டு எல்லாம் இயற்கையின் அற்புதங்கள். அதுபோல் இந்த தாவரங்களை எல்லாம் இறை அம்சம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாரு. அதை சொ அதை சொல்கிறப்ப சொல்கிறாரு, பச்சிலை என்றும் பறிக்க துணியாதே சச்சிதானந்தம் என்று யாரும் தெரிந்திலர். ஐயோ, அது உண்மையான சிவசக்தி அம்சம்தான், பரம்பொருள் தான், அதுலேயும் உள்ளே இருக்கிறது பரம்பொருள் அப்படின்ற உண்மை யாருக்கும் தெரிய மாட்டேனுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இந்த ப பரம்பொருளை எப்படி அடையணும் அப்படின்னா, முப்பாழ் கடந்த மும்மூச்சுகளுக்கு அல்லோ அப்பால் ஒன்றே சச்சிதானந்தம் ஆகுமே அப்படின்னு சொல்லக்கூடிய அருணகிரிநாதர் சொன்ன அந்த கருத்து ரெட்டியப்பட்டி சுவாமிகளும் சொல்லியிருக்கிறார். அந்த முப்பாழும் அற்ற நிலையில், அதாவது ஒரு அங்கே எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல இறைவன் இருப்பார். ஆசைகள், எண்ணங்கள், சலனங்கள், சபலங்கள் ஒன்றுமே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல இறைவன் இருப்பார். அப்போ இறைவன் வேற எந்த தொடர்பும் இல்லாத ஒரு மனசுக்கு இறைவன் இது எனக்கு தூய இடம் அப்படின்னு குடி வருவார். அதைத்தான் சுவாமிகள் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அந்த முப்பாழ் அப்படின்ற வார்த்தை அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். அதே கருத்தை அவரும் சொல்லியிருக்கிறதுனால இந்த பாடலை பதிவில் போடணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த ஒரு வரியை திரும்ப வேணும்னா சொல்கிறேன்.
வெளியில், அதாவது அந்த பாடலே இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஒளியில் விளைந்த உயர்ங்கா ஞான பூதரத்துச்சியின் மேல் அழியில் விளைந்தது விளைந்ததோர் ஆனந்த தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே. எனக்கு அதை பற்றி சொன்ன இறைவா, ஆறு முகமுடைய தேசிகனே, முருகப்பெருமானே அப்படின்றாரு. வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை எனக்கு தெளிய விளங்கியவா. அதான் அவ்வளவு தெளிவாக அவருக்கு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவரால் சொல்ல சும்மா உட்கார முடிஞ்சுது. அந்த நிலையை எல்லாரும் ஆசைப்படலாம். அடைய முடிஞ்சால் பேரானந்தத்தேன், சிவானந்தத்தேன் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆசை தான், எனக்கு ஆசை இருக்குது. அந்த சிவானந்த தேனை பருகிட மாட்டோமான்னு என்னால் மலையேற முடியாது. ஆனால் அந்த தேனை பருகணும்னு ஆசை இருக்குது. இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் அந்த சிவானந்த தேனை இறைவன் அருளணும். அவன் அருளால் அவன் தாழ் வணங்கணும். ஒருத்தர் கேட்கறதுக்காக அவர் கொடுத்துட போகிறதில்லை. எல்லாம் கூடி வரணும். அதுக்கு பக்குவப்படணும். ஆன்மாக்கள் பக்குவப்பட்டு அது வேணும்னு கேட்டு கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு நாள், அதாவது கதவை தட்டிக்கிட்டே இருங்க, இயேசுநாதர் சொல்வார், தட்டுங்கள் திறக்கப்படும். அதுக்கு விளக்கம் சொல்கிறப்ப எப்போ கதவை தட்டுறமோ அப்போ கதவு திறக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. தட்டிக்கிட்டே இருக்கணும். எப்போ வரைக்கும்? திறக்கிற வரைக்கும் தட்டிக்கிட்டே இரு. அதுதான் உன்னோட வேலை. அப்போ ஒரு நாள் கதவு திறக்கும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதுக்கு விளக்கம் சொல்கிறப்ப சொல்லுவாங்க, நீ கேட்ட உடனே பொருள் கிடைக்கணும்னு எதிர்பார்க்காத, கிடைக்கிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இரு. அதுதான் திட வைராக்கியம். முதல்ல அடியார் பெருமக்களுக்கு அந்த திட வைராக்கியம், நம்பிக்கை. முதல்ல ஆன்மீகம்ன்றதே நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் தேன் சாப்பிட ஆசைப்படுவோம், சிவானந்த தேனை சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம் அப்படின்னு சொல்லி, அப்போது எல்லாம் ஒன்று ஒன்றா நம்மக்கிட்டேருந்து வீணாகணும். எதெல்லாம் ஏற்கனவே இருக்கோ அதையெல்லாம் நம்ம கழட்டி விடணும். அதுக்கப்புறம் சிவானந்த தேன் சொரியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. சித்தர்கள் மகான்கள் சொன்ன கருத்துக்கள் அதி அற்புதம்.
நாம் காதாலையான வாங்குவோம், வாயால் பேசி பார்ப்போம் அப்படின்னு ஒரு நப்பாசையில் இந்த பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் நல்லதாக இருக்குது, நல்ல விஷயந்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். அடு இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.